திறமையான <laughs>

வேற ஒரு பண்ணி முக்கியமான

அவங்க கிடையாது நீ கொண்டு வந்திய அந்த பொருள் நான் பாக்கணும் இல்லையா கண்டிப்பா ஏய் <laughs> கட்டே <laughs>

thank <laughs> you Legenda நீ எட்டு மூலமாட்ட சுத்தி வர நீ வயசு வரல அடி சிறப்பிப்பி எங்கடி கம்பி கட்டுற கதை எல்லாம் சொல்ற அடி தற்கூரிய சப்பானிய உன்னுடைய வாழ்க்கையை பத்தி சொல்லிட்டு பத்தி நீ சொல்ல முதல உங்க கதையை சொல்லிட்டு என்னோடய தெரியுங்க અપડી <tip>

இருக்கு ஊரு கதையும் புடி கதையும் கிட்ட வராதுங்க அதிகாக்க கூட்டம் வர ஏடி

Apanya dia?

வந்துட்டானே லவ் பண்ணிட்டுமே கல்யாணம் பண்ணிக்கலாம் வாடா பொண்ணு பாக்கிறதுக்கு வீட்டுல இருந்து கூட்டணுட ஆளுகளை அப்படின்னு நம்ம அம்மா இந்த பொண்ணு பாக்கிறதுக்கு எத்தனை பேருக்கு வருவாங்க ரெண்டு லாயிரம்ல ஜன ஒருத்திரி அம்மா என்ன பொண்ணு பாக்கிறதுக்கு அப்படின்னு பாத்து பாத்தா ரெண்டு லாயிரம் இடம் வந்து சேரி சரி ஆசையா போய் டீ குடுக்கலாம் மாப்பிள்ளைக்கு அப்படின்னு நினச்சி டீ குத்தம் போயிருத்திருப்பேன் அங்கேயே சேர்த்துட்டா அன்னைக்கு போனவன்தான் இன்னைக்குதான் பாக்கலாம்னு இருக்கிறேன் சரி அவரு தான் போயிட்டார்குற மச்சனுக்குறாச்சு பாத்துட்டு

என்ன <laughs> விலானே கேக்குறா யார் அவர் அவர் மூஞ்சி பாத்து தெரியல தெரியலடா அவர் தொடை கட்ட வீசி பாத்து தெரியல அவ தாடி பொட்டி கவுடி பொட்டி கவுடி கேட்டி கவுடி தாடி தாடி கவுடி தாடி ஜென கவுடி பாடு ஆடு

ના સુ <laughs> <laughs> Why are you ஊது என்ன <laughs> அவன் சொன்னா யாரும் தெரியல பாத்து தெரியா நாங்க தனியா ஐயோ பட்ட ஐய ஐயா பட்டியா பத்துல ி கத்திரி வர இல்ல நாய் பக்கத்துல இருக்குதா ஜெய் காற்று நம்ம தான் கத்திர நிக்க என்னை விட்டுட்டு போ. பாத்தி தான் உனக்கு என்ன? ஆதி மூமா. என்னடா? யாரை மாத்திப் போ. உலகே இங்க இருக்காங்க பாத்தீங்களா எல்லாரும் இல்ல இருக்கு dey pa porala par potu aje ota penchile a o undu penchile adru aviya penchile dey pa

Apa bakal jadi adik